மறுமை நாளில் சூர் ஊதப்படும் போது முதலில் எழும் மனிதர் யார் என்று தெரியுமா? அதனைப் பற்றிய ஒரு ஹதீஸை இந்த வீடியோவில் காணலாம். இரண்டு பேர் சச்சரவிட்டுக் கொண்டனர். அவர்களில் ஒருவர் முஸ்லிம், மற்றொருவர் யூதர். அந்த யூதர் தாம் செய்த ஒரு சத்தியத்தின் போது அகிலத்தார் அனைவரையும் விட மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை சிறந்தவராக தேர்ந்தெடுத்துக் கொண்டவன் மீதானையாக என்று கூறினார். இதை கேட்ட அந்த முஸ்லிம் கோபமடைந்து அந்த யூதரின் முகத்தில் அறைந்து விட்டார். உடனே அந்த யூதர் இறைத்தூதர் அவர்களிடம் சென்று தன்னுடைய நடவடிக்கையையும் அந்த முஸ்லிமின் நடவடிக்கையையும் தெரிவித்தார். அப்போது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை விடச் சிறந்தவராக என்னை ஆக்காதீர்கள். ஏனெனில் மறுமை நாளில் சூர் ஊதப்படும். அப்போது மக்கள் மூர்ச்சையுற்று கீழே விழுந்து விடுவார்கள். அப்போது நான் தான் மயக்கம் தெளிந்து எழுபவர்களில் முதலாளாக இருப்பேன். அந்த நேரத்தில் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனது அரியணையின் ஓர் ஓரத்தை பிடித்துக் கொண்டிருப்பார்கள். மூசா எனக்கு முன்பே மயக்கம் தெளிந்து எழுந்தது விட்டாரா, அல்லது மூர்ச்சையடைந்து விழுவதிலிருந்து அல்லாஹ் விதிவிலக்களித்தவர்களில் ஒருவராய் அவர் இருந்தாரா என்று எனக்கு தெரியாது என்று கூறினார்கள். இந்த ஹதீஸை நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்கள்.